வணக்கம். கேட்ட வரம்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? வாசுதேவன் பேசாமல் இருந்தான். மாயா அங்கிருந்து எழுந்து வெளியே வந்தாள். தன் கேமராவை தோளில் மாட்டிக்கொண்டு அவள் தெருவில் நடக்கலானாள். தெருக்கோடியிலிருந்து அக்ரஹாரத்தை ஒரு படம் பிடித்தாள். கோவிலுக்குள் சென்று 4-5 போட்டோக்கள் எடுத்தாள். வைக்கோல் போர் ஒன்றின் மேல் 4 குடியான குழந்தைகள் ஏறி விளையாடிக் கொண்டிருந்தன. மாயா அதை பார்த்து கொண்டு நின்றாள். எங்களை படம் பிடிக்கிறாயா அம்மா என்று அக்குழந்தைகள் கேட்டன. அவள் சரி என்று கூறிவிட்டு ஒரு படம் பிடித்தாள். பிறகு மெதுவாக வீட்டு பக்கம் நடந்தாள். மிஸ் மாயா, மிஸ் மாயா என்ற குரலை கேட்டு அவள் திரும்பினாள். வரதாச்சாரி கையில் தங்கப்பிடியில் கற்கள் இழைத்த ஒரு கைத்தடியுடன் வெகு உல்லாசமாக நடந்து வந்து கொண்டிருந்தான். மாயா நிற்க இஷ்டப்படாதவளாய் மேலே நடந்து சென்றாள். மிஸ் மாயா, ப்ளீஸ் ஒரு நிமிஷம், ஒரே ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு போங்களேன். இதோ பார், சற்று நில்லுங்கள் மாயா. அதாவது மிஸ் மாயா. மாயா திரும்பி பார்க்கவில்லை. நான் சொல்கிறேனே மிஸ் மாயா. மாயா திரும்பினாள். அவள் கண்களிலே கோப ஜுவாலை வீசிற்று. என்னத்தை ஐயா சொல்கிறீர்கள்? மாயாவாமே மாயா, மரியாதை இல்லாமல் என்ன பேச்சு வலுக்கிறதோ என்று அவள் சீறினாள். ஹாஹா, என்ன அழகு! இதையல்லவோ கவிகள் வர்ணிக்கிறார்கள். மிஸ் மாயா, நீங்கள் கோபத்திலும் அழகாக இருக்கிறீர்கள். உங்கள் நடை ராஜஹம்சம் போல் இருக்கிறது. இருந்துவிட்டு போகட்டும், அதற்கு நீங்கள் கழுதையாக கத்த வேண்டாம். அதெல்லாம் ருக்மிணியோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். மாயா, நீயா இப்படி சொல்லுகிறாய்? உண்மை காதலை பற்றி நீ படித்ததில்லையா? கண்டதும் காதலை பற்றி நீ கேட்டதில்லையா? என் இருதயம் வெடித்துவிடும் போல் இருக்கிறதே, என்னை நீ இப்படி பேசலாமா? மாயா நின்றாள். ஐயா, இதோ பாரும், நீங்களாவது முன்பு போங்கள், நானாவது போகிறேன். இல்லாவிட்டால். வரதாச்சாரி திரும்பிவிட்டான். மாயா மேலே தன் வழியே சென்றாள். தெருக்கோடியை எட்டியதும் அவள் திரும்பி பார்த்தாள். வரதாச்சாரி திரும்பி போவது போல் பாசாங்கு செய்து அவளை பின்தொடர்ந்து கொண்டிருந்தான். மாயா வலதுபுறம் திரும்பினாள். அவள் கால் வேகமாக நடக்க விரும்பியது. ஆயினும் தடுமாறிற்று. எதிரே கிருஷ்ணாராவ் வந்து கொண்டிருப்பதை கண்டாள் மாயா. என்னை தேடிக்கொண்டா வந்தீர்கள்? வாசுமாமா கூப்பிடச் சொன்னாரா? இதோ வந்துவிட்டேன் என்று ஒரே மூச்சில் உரத்த குரலில் படபடப்புடன் சொன்னாள் அவள். அவள் பதற்றத்தையும் பேச்சையும் கண்டு வியந்தவனாய் கிருஷ்ணாராவ் வாயை பிளந்தான். மாயா கண்ணால் வரதாச்சாரியை காட்டினாள். கிருஷ்ணாராவ் தன் சுபாவமான கடுமுகத்துடன் வரதாச்சாரியின் வதனத்தை ஒரு பார்வை பார்த்தான்.
ஏன் சார், இப்படியே நேராக குயத்தெரு வழியே போனால் குளத்துக்கு போகலாமா? இதுதானே வழி? Thank you என்று வெகு கம்பீரமாக கூறிவிட்டு வரதாச்சாரி நேரே போய்விட்டான். போ போ, போய் அந்த குளத்திலே விழு என்று மெதுவாக மாயா சொன்னது கிருஷ்ணாராவின் காதில் விழுந்தது. என்ன என்று கேட்டான் அவன். ஒன்றுமில்லை, அக்ரஹார தெருக்கோடி வரை வாருங்கள், அப்புறம் நான் போய்விடுகிறேன். பயமா என்று கேட்டான் கிருஷ்ணாராவ் சலனமற்ற முகத்துடன். அப்படி ஒன்றும் இல்லை. இருவரும் மெதுவாக நடந்தனர். நல்ல சங்கீத ஞானம் உண்டு போல் இருக்கிறது என்றான் கிருஷ்ணாராவ். பன்மையிலும் பேசாமல் ஒருமையிலும் பேசாமல் பேசியது அவளுக்கு வேடிக்கையாக இருந்தது. ஏதாவது வாத்தியம் வாசிக்க தெரியுமா என்று மேலும் கேட்டான் அவன். பியானோ வாசிப்பேன். கர்நாடக சங்கீதத்தில் ருச்சி எப்படி? உங்களை போன்றவர்கள் பாட கேட்டுத்தான் ருச்சி ஏற்பட்டது. மறுபடியும் எப்பொழுது பாடப்போகிறீர்கள்? எப்பொழுது ஆங்கையோ அப்பொழுது என்றான் கிருஷ்ணாராவ். கிருஷ்ணாராவின் கடுமையான முகத்தோற்றத்தில் ஒரு மோகன சிரிப்பு தோன்றிற்று. வெள்ளை வெள்ளையரென்ற பல்வரிசைகள் ஒன்றுவிடாமல் தெரிய சிரித்தான் அவன். மாயா அயர்ந்து போய்விட்டாள். கிருஷ்ண பகவானின் வாயில் அகிலாண்டத்தையே கண்ட யசோதைக்கு கூட அவ்வளவு திகைப்பு இருந்திருக்காது. தன் அகன்ற விழிகள் உருண்டு உருண்டு வர அவள் விழித்தாள். தெருக்கோடி வந்தது. கிருஷ்ணாராவ் பழைய முகத்துடன் திரும்பி போய்விட்டான். மாயா வாசுதேவனிடத்தில் தனக்கு நேர்ந்த சம்பவத்தை கூற எண்ணி அவனை தேடிச் சென்றாள். அவள் சென்றபோது இருந்த இடத்திலேயே உட்கார்ந்திருந்தான் வாசுதேவன். மாமா, இன்று நான் அப்படியே உலாவ போனேனா, அந்த டம்பாச்சாரி என்னை துரத்தி கொண்டு வந்து உபத்திரவப்படுத்த தொடங்கிவிட்டது. என்னை கண்டதுமே அதற்கு காதல் வந்துவிட்டதாம் என்று சொன்னாள் மாயா. எதற்கம்மா தனியாக போனாய்? என்னை கூப்பிட்டால் நான் வரமாட்டேனா? அப்பொழுதுதான் என்னவோ சமாச்சாரம் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். ஆம் மாயா, அவர்கள் கிளம்பி விட்டார்களாமே, உனக்கு தெரியுமா? போனால் போகட்டுமே மாமா, உங்களுக்கு எதற்கு இவ்வளவு வருத்தம்? ருக்மணி உங்களிடம் உயிரை விடுகிறாளாக்கும். உனக்கு தெரியாது மாயா, அவள் மிகவும் நல்ல பெண். அவள் தகப்பனார் தான் முரடர். அவருக்கு பணத்தில் ஆசை. ஏன் மாமா, ருக்மணியின் அம்மா உங்களுக்கு அக்கா தானே, அவளிடம் போய் பேசக்கூடாதா? பழக்கம் இல்லையே. அப்படியானால் விட்டு தள்ளுங்கள். ருக்மணிக்கு இந்த சம்பந்தத்தில் இஷ்டமில்லை என்றால் ஒத்துக்கொள்வாளா? வேண்டாம் என்று மறித்து பாடாக படுத்தியிருக்க மாட்டாளா? போங்கள் மாமா, கல்யாணம் என்றால் விளையாட்டா? பேசாமல் இருக்க. அவளும் சம்மதப்பட்டுத்தான் நிச்சயமாயிருக்கும் என்று மாயா அடித்து பேசினாள். அந்த பெண் அழுது கண் வீங்கி போய்விட்டது என்று சித்தி சொன்னது வாசுதேவனுடைய நினைவிற்கு வந்தது. இருந்தாலும் மாயா கூறுவது போல் அவளுக்கு இஷ்டமில்லை என்றால் அழுதுவிட்டு பேசாமல் இருந்து விடுவாளா? ஆனால் அழாமல் என்ன செய்வாள்? வாசுதேவனால் ஒரு முடிவிற்கும் வர முடியவில்லை. ராமபத்ர ஐயங்கார் அங்கு வந்தார். அவன் முகத்தை தொங்கவிட்டு கொண்டு உட்கார்ந்திருப்பதை பார்த்து, என்னடா வாசு என்று வினவினார்.
ருக்மிணி அவரை புறக்கணித்து விட்டாளாம், அதற்காக அவர் கிடந்து தவிக்கிறார் என்று மாயா உத்தரம் கொடுத்தாள். என்னடா சமாச்சாரம் என்று கேட்டார் பெரியவர். கல்யாணி அம்மாள் அங்கு வந்து எல்லா விஷயங்களையும் சொன்னாள். நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு அவர் வாசல் பக்கம் வந்தார். ருக்மிணியின் தகப்பனார் அப்பொழுதுதான் வரதாச்சாரியின் வண்டியில் ஒரு மூட்டையை வைத்துவிட்டு திரும்பினார். என்ன பெருமாளே, நமஸ்காரம், கண்ணிலேயே தென்படவில்லையே என்று பேச்சுக்கு இழுத்தார். நமஸ்காரம், சௌக்கியந்தானே? நானே வாசுவிடம் ஒரு விஷயம் கேட்க வர வேண்டும் என்று இருக்கிறேன். வாருங்கள், இப்பொழுது அவன் வீட்டில் வெறுமனேதான் உட்கார்ந்திருக்கிறான். ஆகட்டும், சாவகாசமாக வருகிறேன். சாமான் எடுத்து வைக்கிறீர்களே, எங்காவது பிரயாணமா? அல்லது உங்கள் நண்பர் ஊருக்கு போகிறாரா? இல்லை. ஆமாம், அதாவது இல்லை, அவர் போகவில்லை. நாங்கள் தான் அவசர ஜோலியாக கடலாடிக்கு போக வேண்டியிருக்கிறது. எல்லோருமேயா? என்ன அவசரமோ? ஒரு வேலை. வாருங்கள், 5 நிமிஷம் உட்காருங்கள். ரங்க ராமானுஜாச்சாரி வேறு வழியின்றி உட்கார்ந்தார். கல்யாண முகூர்த்தம் விஷயமாக பேச வேண்டும் என்பது எனக்கு. வைகாசி 10ஆம் தேதி ருக்மணி வாசு இருவர் நட்சத்திரங்களுக்கும் ஒத்து வருகிறது. அதிலேயே நடத்திவிடலாமோ இல்லையோ? நீங்கள் சொல்லிவிட்டால் அவன் ரஜாவுக்கு எழுதி போட சௌகரியமாக இருக்கும் என்றார் ராமபத்ர ஐயங்கார். பார்ப்போம், இதெல்லாம் நொடியிலே சொல்லிவிட முடியாது. அகத்திலே பெண்டுகளை கலந்து ஆலோசித்துதான் சொல்ல வேண்டும். நாங்கள் ஊருக்கு போய்விட்டு வருகிறோம், அப்புறம் பார்ப்போம். அவர் எழுந்து விரைந்து ஓடிவிட்டார். சற்று நேரத்திற்கெல்லாம் பங்கஜமும் ருக்மணியும் வண்டியிலே ஏறவும் வண்டி புறப்பட்டது. எல்லோரும் அதை பார்த்தார்கள். மாயாவும் பார்த்தாள். ருக்மிணியின் முகம் நிர்மலமாக இருப்பதாகத்தான் தோன்றிற்று அவளுக்கு. வாசு மாமா, முதல் தர பெண் கிடைப்பாள் உங்களுக்கு. இந்த கட்டுப்பெட்டி இல்லாவிட்டால் மோசமாகிவிட்டதாக்கும் என்றாள் அவள் வாசுதேவனை பார்த்து. வாசுதேவன் மட்டும் முகம் களை இழக்க கண்கள் ஒளிமங்க நடமாடினான். வாருங்கள் மாமா, காரில் எங்கேயாவது போகலாம். நீங்கள் இப்படி உட்கார்ந்திருந்தால் நன்றாகவே இல்லை. என்னை எங்கெங்கேயோ அழைத்து போகிறேன் என்று சொன்னீர்கள். கடைசியில் ஓரிடமும் காணும். தனியாக போகவும் வழி இல்லை என்று பிணக்கம் கொண்டவளைப் போல் கூறி அவனை கிளப்பினாள். அவன் பொம்மை போல் எழுந்து சென்றான். காரை எடுத்து வந்தான். மாயா ஏறிக்கொண்டாள். அவர்கள் காட்டீஸ்வரன் கோவிலுக்கு போவதற்காக ஊரை விட்டு வெளியே வந்தார்கள். சிறிது தூரம் செல்வதற்குள் வாசு, டே வாசு என்ற குரலை கேட்டு நிறுத்தினான் அவன். கிருஷ்ணாராவும் ராஜாமணியும் வயல் பக்கத்திலிருந்து வந்து கொண்டிருந்தனர். வாசுதேவன் வண்டியை நிறுத்தினான். அவர்கள் இருவரும் பின்புறத்தில் ஏறிக்கொண்டனர். கோவிலுக்கு வேண்டாம், இப்படி எங்காவது மூளை காட்டு பக்கமாக ஓட்டேன் என்றார்கள். கொஞ்ச நேரம் சுற்றிவிட்டு அவர்கள் வீட்டுக்கு திரும்பி விட்டார்கள். பிறகும் ராமபத்ர ஐயங்காரின் வீட்டு மாடியில் உட்கார்ந்து கொண்டார்கள். அங்கே ரங்கநாயகி அம்மாளும் குழந்தைகளும் கல்யாணி அம்மாளும் வந்து அவர்களுடன் சேர்ந்து கொண்டனர். கிருஷ்ணாராவை பாடச் சொன்னார்கள். அவன் முதலில் பிகு செய்து கொண்டான். பிறகு சங்கோஜமாக மாயாவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு பாட ஆரம்பித்தான்.
அம்பநாது விண்ணபுமு வினி என்ற பாட்டை அவன் தோடிராக ஆலாபனைக்கு பிறகு எடுத்தான். கல்லிலிருந்து பால் சுரந்தது போல் அவனுடைய கடுமையான உருவத்திற்கும் இனிமையான சங்கீதத்திற்கும் சம்பந்தமே இல்லாமல் இருந்தது. சொரசொரப்பான தேங்காய்க்குள் இனிய இளநீர் இருப்பது போல் அவனது உள்ளத்தினின்றும் கொட்டியது அமுத தாரை. மாயா, எப்படி இருக்கிறது என்று கேட்டான் வாசுதேவன். அவள் அவன் காதோடு ரகசியமாக, கடுவம் பூனை சீறினாலும் ராகத்தோடு சீறுகிறது என்று சொன்னாள். அத்தியாயம் 12. கவர்ச்சி. கிருஷ்ணம் வந்தே நந்தகுமாரம் ராதா வல்லப நவநீத சோரம். கடுவம் பூனை சீறினாலும் ராகத்தோடு சீறுகிறது என்று சொன்னாள் மாயா. வாஸ்தவம்தான். அதை அவள் வாசுதேவனின் காதருகில் வெகு ரகசியமாகவே தான் சொல்லியிருந்தாள். ஆனால் அது எப்படி தெரிந்தது என்று அவளால் அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அது பிறகு நடந்த விஷயம். கல்யாணி அம்மாள், ராஜாமணி, கிருஷ்ணாராவ், மாயா, வாசுதேவன் இவர்கள் 5 பேரும் பர்வதமலைக்கு கிளம்பினார்கள். காலை 8 மணிக்குள் பகல் உணவுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொண்டு புறப்பட்டார்கள். புளியோதரை, பூரி, இட்லி, காராபூந்தி, பழங்கள், எலுமிச்சம்பழம், சர்க்கரை முதலிய யாவும் எடுத்துக்கொண்டு ஆயத்தமாக கிளம்பினார்கள். மலை அடிவாரத்தில் காரை விட்டுவிட்டு அதற்கு மேல் கால்நடையாக போனார்கள். சாப்பாட்டு மூட்டைகளை ஆளுக்கு ஒன்றாக தூக்கி கொண்டு செல்லும்போது அவர்களுக்கே மிகவும் வினோதமாக இருந்தது. ராஜாமணி, மல்லிகா மற்ற எல்லோரையும் அழைத்து கொண்டு வந்திருக்க வேண்டும், இன்னமும் வேடிக்கையாக இருந்திருக்கும் என்றான் வாசுதேவன். மற்ற எல்லோரையும் என்று கூறும்போது அவன் குரல் சிறிது சிரித்தாற்போல் தோன்றியது. ராஜாமணி பதில் சொல்லவில்லை. அவன் எப்படியோ தெய்வாதீனமாக தன் மனைவி வீட்டில் வந்து சேர்ந்து கொள்ள ஒத்துக்கொண்டு விட்டானே தவிர அவன் மனம் இன்னமும் பூரண பரிபக்குவம் அடையவில்லை. குழந்தை ரமணி அவனிடம் ஓடி ஓடி வரும்போது தன்னையும் அறியாமல் ஓர் ஆசையும் பாசமும் வந்து அவனை கவ்விக்கொள்ளும். ஆயினும் அக்குழந்தையை கூட அவன் சாதாரணமாக யார் எதிரிலும் தூக்கி விளையாடவில்லை, கொஞ்சவில்லை. ராஜாமணி குழந்தைக்காக லலிதாவை அங்கீகரித்தானே அன்றி தன் வீட்டில் தன் மனைவி என்ற முறையில் அவளை ஏற்க விரும்பவில்லை. மல்லிகாவை தங்களுடன் அழைத்து கொண்டால் லலிதாவும் தான் வர நேரிடும். அதை அவன் விரும்பவில்லை. அவளிடம் தான் பழைய நட்புரிமையுடன் நடக்க முடியும் என்று அவன் நம்பவே இல்லை. அவர்கள் மெதுவாக மலை ஏறி கொண்டிருந்தார்கள். மலை மேல் இருந்த காட்டு மரங்களும் குரங்குகளின் கேளிக்கைகளும் பட்சிகளின் ஜாலங்களும் மாயாவை மெய்மறக்கச் செய்தன. மேலே நிமிர்ந்து பார்த்தாள். தங்களுக்கு மிகச் சமீபமாக இருப்பது போல் தோன்றிய பர்வதமலையின் உச்சி எங்கோ எட்டி இருந்தது. அது ஆகாயத்தையே தொடுகிறதோ என்று மாயா வியந்தாள். முன்னும் பின்னுமாக அவரவர்கள் சக்திக்கேற்ப தனித்தனியாக சென்றார்கள் அவர்கள். வழியில் சிரமம் தெரியாமல் இருக்க பஜனை செய்து கொண்டே போனார்கள்.
கிருஷ்ணா கருணாலோலா கோவர்த்தன கிரிதர கோபாலா, கோவர்த்தன கிரிதர கோபாலா, கோவர்த்தன கிரிதர கோவிந்தா என்று அவர்கள் பாடிச் செல்லும்போது கிருஷ்ணாராவ் மாயாவை பார்த்தான். மாயாவின் கண்களும் அவன் கண்களும் சந்தித்தன. மாயா முகத்தை திருப்பிக் கொண்டாள். மறுபடியும் எல்லோரும் முன்னும் பின்னுமாக சென்றனர். கல்யாணி அம்மாள் வழியில் ஒரு கல்லின் மேல் உட்கார்ந்து கொண்டாள். மாயாவும் வந்து அவளுடன் உட்கார்ந்தாள். அவள் அந்த அம்மாளை ஒரு படம் பிடிக்க போனாள். அதற்குள் கிருஷ்ணாராவும் அங்கு வந்து சேர்ந்து கொண்டான். அவனையும் சேர்த்து படம் பிடித்தாள் மாயா. வாசுதேவனும் ராஜாமணியும் நாமாவளியை பாடியபடியே சென்றனர். சொந்த விஷயங்களே ஒன்றும் பேசாமல் அவர்கள் நடந்து சென்றனர். அவர்களுக்கும் மற்ற 3 பேர்களுக்கும் இடையில் கொஞ்சம் இடைவெளி வந்துவிட்டது. கிருஷ்ணாராவ் பின்தங்கி கல்யாணி அம்மாளுடனும் மாயாவுடனும் வந்தான். பகவன் நாமஸ்மரணையை தவிர அவ் 5 பேருக்கும் சம்பந்தமே இல்லை. அவரவர்கள் மனம் தனித்தனியே எண்ணமிட்டு சென்றது. எல்லோருக்கும் ஏதோ வெறிச்சென்று இருப்பதாகவும் ரசம் குறைந்து இருப்பதாகவும் தோன்றிற்று. அடே கிருஷ்ணா, நடக்க முடியவில்லையா? கிழவனாகி விட்டாயா? சீச்சி, மேலே வேகமாக நடந்து வா என்று ராஜாமணி உரக்க கூறினான். அவன் தன் அலைந்த மனத்துடன் தனியாக அகப்பட்டு கொள்ளாமல் தப்ப முயன்றானோ? சரிதானடா, நாமாவளி சொல். கடவுள் பெயரை உச்சரிப்பதென்றால் உனக்கு அவ்வளவு கஷ்டமா? திரும்பி எதற்கடா பார்க்கிறீர்கள் என்று கிருஷ்ணாராவ் அவர்களை வேடிக்கையாக ஏசினான். மாயா அவனை வெறித்து நோக்கினாள். கல்லிலே வெட்டப்பட்ட சிலை போல் இருக்கும் கிருஷ்ணாராவா இப்படி ஹாஸ்யத்துடன் பேசுகிறான் என்று அவள் வியந்தாள். கிருஷ்ணா ராம் ராம் கோவிந்த மாதவ விஷ்ணு சதானந்த வேணுகோபால பாலா என்ற நாமாவளியை தொடங்கினார்கள் ராஜாமணியும் வாசுதேவனும். மாமி, அவர்கள் கிருஷ்ணாராவ் ராவ் என்று என்னை குறித்தா பஜனை செய்கிறார்கள் என்று இருமாப்புடன் கேட்டான் கிருஷ்ணாராவ். இருக்கும் என்று பதில் சொன்னாள் கல்யாணி அம்மாள் சிரித்து கொண்டு. மாயாதான் அவனுடைய பேச்சை கவனிக்கவில்லை. அதாவது கவனிக்க இஷ்டப்படவில்லை என்பதை காண்பிக்கும் பொருட்டு சற்று உரக்கவே பஜனையில் கலந்து கொண்டாள். கல்யாணி அம்மாள் சற்று முன்னால் சென்றாள். கிருஷ்ணாராவ் வேண்டுமென்றுதானோ என்னவோ பின்தங்கினான். மாயா, நீயும் என்னை பஜனை செய்கிறாயா என்று மெதுவாக அவள் காதில் மட்டும் கேட்கும்படி கிருஷ்ணாராவ் கேட்டான். மாயா நிமிர்ந்தாள். அவனை ஒரு முறை முறைத்தாள். அவன் பயப்பட்டதாக காணவில்லை. ஆஹா, என்ன தீட்சண்யம்! கண்ணிலே தீப்பொறி பறப்பதாக அபிப்பிராயமோ? என்னை கேட்டால் ஆட்டு விழி போல் இருக்கிறது என்று அவன் கூறிவிட்டு கால்களை தூர தூர வைத்துக்கொண்டு முன்னே போய்விட்டான்.
ஆங்காங்கு சுனைகளும் பாறைகளும் இருந்தன. கால் கை முகம் கழுவிக்கொண்டு அவர்கள் மீண்டும் கிளம்பினார்கள். சில இடங்களில் நின்று பார்த்தார்கள். வாசுமாமா, அங்கே ஒரு ஊர் தெரிகிறதே, அது எந்த ஊர் என்று கேட்டாள் மாயா. அடிவாரத்துக்கு அருகே இருப்பது கெங்கல மகாதேவி, அது தெரியும். அதோ இந்த பக்கம் தெரிவது கடலாடி என்று வாசுதேவன் விளக்கின போது அவன் குரல் கம்மியது போல் அங்கு இருப்பவர்களுக்கு தோன்றிற்று. அவர்கள் சட்டென்று பேச்சை மாற்றிவிட்டார்கள். ஆனால் வாசுதேவன் அதை கவனித்து விட்டான். இதுவரை அவன் மனசை விட்டு கடலாடி மறைந்திருந்தால் அல்லவோ இப்பொழுது பேச்சை மாற்ற வேண்டியது அவசியம். ருக்மணி முதல் மாலை சென்றதிலிருந்து அவனது உள்ளமும் அவளுடனே சென்று விட்டது. உச்சியை எட்டும்போது மணி 11 ஆகிவிட்டது. கடைசி கொஞ்ச தூரம் செங்குத்தான இடத்தில் கடப்பாறைகளை பிடித்து கொண்டு ஏறும்போது மாயாவுக்கு உடலில் உயிர் இல்லை போல் தோன்றிற்று. கீழே நோக்கினாள் மாயா. அவள் குரல் கிடுகிடுவென்று நடுங்கிற்று. வாசுதேவன் அவளை ஒரு கை கொடுத்து மேலே அழைத்துச் சென்றான். ஒருவாறாக மேலே எட்டியதும் எல்லோரும் அப்படியே ஓய்ந்து உட்கார்ந்து விட்டனர். மலையின் உச்சியிலே ஒரு சுனை இருந்தது. அவர்கள் அதில் குளித்துவிட்டு கோவிலை சுற்றி பார்த்தார்கள். பிறகு தாங்கள் கொண்டு வந்திருந்த உணவுப் பொருட்களை வெளியே எடுத்தனர். எல்லோரும் உணவருந்திவிட்டு அங்கேயே உட்கார்ந்திருந்தார்கள். வாசுதேவன் கிருஷ்ணாராவை பாடும்படி கூறினான். கிருஷ்ணாராவோ காது கேளாதவன் போல் கற்சிலைக்கு சமானமாக நின்று கொண்டிருந்தான். ராஜாமணியும் அவனை தூண்டினான். கிருஷ்ணாராவ் சுற்றுமுற்றும் பார்ப்பதிலேயே லயித்திருந்தான். அவன் கிடக்கிறான், நீ ஒரு பாட்டு பாடு மாமி என்று வாசுதேவன் கல்யாணி அம்மாளை கேட்டுக்கொண்டான். அந்த அம்மாள் பச்சை மாமலை போல் மேனி என்ற பாசுரத்தை பாடினாள். தம்பூரிலிருந்து மெல்ல எழுந்து பரவும் நாத வெள்ளம் போல் அமைந்திருந்தன அவள் பாடிய குரலும் வாணியும். மாயா, நீ ஒரு பாட்டு பாடேன் என்று ராஜாமணி கேட்டுக்கொண்டான். அவளுக்கு என்ன பாட்டு தெரியும்? சினிமா பாட்டுத்தான் பாடுவாள் என்று வாசுதேவன் சொன்னான். என்ன மாமா அப்படி சொல்கிறீர்களே என்று மாயா கேட்டாள். எனக்கு தெரியாது, பாடேன் அப்படியானால். மாயாவுக்கு கிருஷ்ணாராவின் பாட்டிலே ஒரு வசீகரம் இருந்தது. அவன் எதிரில் தான் பாடினால் கேலி செய்வானோ என்று அவள் சங்கோஜப்பட்டாள். அவனை பாடச் சொல்ல வேண்டும் என்று நினைத்தாள். எல்லோரும் பாடின பிறகு கடைசியில் நான் பாடுகிறேன் என்றாள் அவள். வேறு யார் பாடப்போகிறார்கள் என்று வாசுதேவன் கேட்டான். கிருஷ்ணா பாடடா என்று ராஜாமணி மீண்டும் வற்புறுத்தினான். கடுவும் பூனை சீறுவதை கேட்க ஏதாவது காட்டுப்பூனை இங்கு வந்திருக்கிறதா என்று கிருஷ்ணாராவ் பதிலுக்கு கேட்டான். அவனுடைய அந்த கடுமையான பேச்சை கேட்டு கல்யாணி அம்மாள் ஆச்சரியமடைந்தாள். என்ன கிருஷ்ணா அப்படி சொல்கிறாய்? உனக்கு இருக்கும் ஞானமும் வித்வத்தும் வேறு யாருக்கு இருக்கின்றன? நீ பாடுவதை கடுவும் பூனை சீறல் என்று சொல்லிவிட்டால் அப்புறம் அவர்கள் வேறு யார் பாட்டை கேட்க முடியும் என்று அவள் வினவினாள். மாயாவின் முகம் சுண்டிவிட்டது.
தான் ரகசியமாக வாசுதேவ மாமாவின் காதில் சொன்னது எப்படி கிருஷ்ணாராவின் செவிகளுக்கு எட்டியது என்று அவள் யோசித்தாள். வாசுதேவன் மீது அவளுக்கு கோபம் வந்தது. என்னவோ வேடிக்கையாக சொன்னால் கோள் சொல்லி கலகமூட்டுகிறாரே என்று எண்ணலானாள். கல்யாணி அம்மாள் ஒரு மரத்தடியில் படுத்துக்கொண்டாள். மாயாவும் அவள் அருகில் மரத்து நிழலில் சற்று மறைவில் சாய்ந்து கொண்டாள். சங்கீத பைத்தியத்தினால் அவளுக்கு கிருஷ்ணாராவின் பாட்டில் அதிக மதிப்பு இருந்தது. மீண்டும் ஒரு முறை கேட்போம் என்று ஆசைப்பட்டாள். ஆனால் கிருஷ்ணாராவுக்கு கோபம் வந்திருந்தது. ஆகவே அவள் தான் படுத்திருந்த இடத்திலேயே கண்களை மூடிக்கொண்டாள். தன் நயனங்கள் நனைந்திருப்பதை அவள் அப்பொழுதுதான் அறிந்தாள். இமைகள் மூடினதும் சிறு ஈரம் அத்துடன் ஒட்டி கொண்டது. அவள் அசையாமல் படுத்திருந்தாள். வாசுதேவன், ராஜாமணி, கிருஷ்ணாராவ் 3 பேரும் அரசியல் விஷயங்களை அலசி கொண்டிருந்தார்கள். சிறிது நேரம் கழித்து, மாயா எங்கே? இன்று என்ன அவள் பேசவே காணோம், மிகவும் களைத்து விட்டாளோ என்று ராஜாமணி கேட்டான். மாயா, மாயா என்று அழைத்தான் வாசுதேவன். மாயாவுக்கு ஏனோ துக்கம் வந்து முட்டி கொண்டது. மெல்ல கண்ணை திறந்து பார்த்தாள். கல்யாணி அம்மாள் நன்றாக உறங்கி போனதைக் கண்டு தானும் முகத்தை கைகளில் புதைத்து கொண்டு காது கேளாதவள் போல் கண்களை இறுக மூடிக்கொண்டாள். தூங்கிவிட்டாளா மாயா? மாயா பதில் சொன்னால் அல்லவா? மணி 3 ஆயிற்று. எல்லோரும் எழுந்தனர். கிருஷ்ணாராவ் அகஸ்மாத்தாக மரத்தின் மறுபுறம் வந்தான். மாயா உண்மையிலேயே அயர்ந்து தூங்கினாள். அவளுடைய நிர்மலமான முகத்திலே காற்றில் விளையாடிய கூந்தல் சுருள்கள் அழகுக்கு அழகு செய்தன. அவளுடைய செவ்விதழ்கள் லேசாக திறந்திருந்தன. வாயை திறந்து கொண்டு தூங்குவது ஆரோக்கியமன்று என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான் கிருஷ்ணாராவ். தன்னை யாரோ உற்று பார்ப்பதனால் ஏதோ ஒரு விதமான புத்துணர்ச்சி மாயாவின் உடலில் பரவியது. அவள் சட்டென்று விழித்து கொண்டாள். கிருஷ்ணாராவ் அவளை பார்த்து சிரித்தான். கள்ளம் கபடமற்ற குழந்தையின் மோகனச் சிரிப்பு அவன் முகத்திலே பரவியது. மாயா கண்களை துடைத்து கொண்டு எழுந்து தன் புடவையை தட்டி கொண்டாள். இறங்கும்போது அவர்கள் எல்லோருமே ஒன்றாகவே நடந்து செல்லலானார்கள். மலை அடிவாரத்திற்கு வந்ததும் அங்கே இருந்த ஒரு ஆலமரத்து அடியில் அழகான குளம் இருந்தது. அதன் அருகே அடுப்பு பற்ற வைத்து காப்பி போட்டு கொடுத்தாள் கல்யாணி அம்மாள். டப்பி பால் கலந்த காப்பி சாதாரணமாக பிடிக்காத மாயா கூட அதை ரசித்து குடித்தாள். அப்பொழுது பழங்களும் மற்ற சிற்றுண்டிகளும் உண்டுவிட்டு எல்லோரும் காரில் ஏறினார்கள். வாசுதேவன் மலையை பிரதட்சிணம் செய்ய 11 மைல் ரோட்டு மார்க்கம் வலமாக வந்தான். மாலை காற்றிலே வெகு இன்பமாக இருந்தது அப்பிரயாணம். காரை வேண்டுமென்றே மெதுவாக செலுத்தலானான் வாசுதேவன். இது திருவண்ணாமலை தானே, இவ்வளவு கிட்டே தெரிகிறதே என்று கேட்டாள் மாயா. நான் தான் அன்று கூட சொன்னேனே, அண்ணாமலை தீபத்தை பார்த்து விட்டுத்தான் கார்த்திகை என்று பலகாரம் செய்வார்கள் நம் ஊர்க்காரர்கள். மாமா, ஒன்று மறந்தே விட்டோமே, அங்கே விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும் என்று சொன்னேனே. அதற்கு சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன். மாட்டுக்கார பிள்ளைகள் ஏற்றுவார்கள், மடக்கில் அல்ல. எங்காவது ஒரு பாறையின் மேல் நிறைய கட்டைகளை அடுக்கிவிட்டு பற்ற வைப்பார்கள். நாம் வீட்டிற்கு போவதற்குள்ளேயே பிரகாசம் தெரியும் பார் என்று வாசுதேவன் சொன்னான்.
அவர்கள் அக்ரஹாரத்து தெருவிற்குள் நுழையும் போது நன்றாக இருட்டிவிட்டது. அவர்கள் காரை விட்டு இறங்கும்போது டம்பாச்சாரி நடுத்தெருவில் நின்று கொண்டிருந்தான். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன். அப்புறம் நாராயணாங்கிற பேரில் ஒரு புது சேனல், ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், இது மகாபெரிவா மகிமைகள் இதெல்லாம் சொல்கிறதுக்காக ஒரு புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். நேத்திக்கு அதில் ஒரு ஸ்லோகமும் நாராயணியம்லேருந்து ஒரு ஸ்லோகமும் நவராத்திரியை பற்றியும் அதில் சொல்லி நேற்றுக்கு ஒரு அப்லோட் பண்ணி போட்டிருந்தேன். நாராயணா அந்த சேனல் பேர். அந்த லிங்க்கு கூட நான் Nimmi's Vibesல் பாக்ஸ் போட்டு அதில் போட்டிருந்தேன். பார்க்காதவா அதை பாருங்கோ. இன்றைக்கி நான் கதையில் வந்து இதில் இப்போ கமெண்ட் செக்ஷனில் அந்த லிங்க்கை, நேற்று லிங்க்கை போட்டு விட சொல்கிறேன். என் பேரை வந்த உடனே போட்டு விட சொல்கிறேன். இப்போ கவனிக்காதவா இன்றைக்கி நான் போடுறேன், பார்க்கலாம். நீங்கள் தொடர்ந்து நான் அதில் ஆன்மீக கதைகள்லாம் சொல்லலாம், ஸ்லோகங்கள் சொல்லலான் இருக்கேன். ஏன்னா தனியாக இருக்கட்டும், அதுக்குன்னு அவசியம் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கிறேன். இதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த கதையில் வந்து நான் பாட்டே பாடலை, வெறும் நாமாவளி தான். நாங்கள் பஜனையிலலாம் பாட போகும்போது எங்களுக்கு அந்த குருஜி, எங்களுக்கு பாட்டு சொல்லிக் கொடுத்த குருஜி என்ன சொல்வாருன்னா, ஒரு மனுஷனுக்கு பேசுகிற சக்தி இருந்தால் போதும், அந்த குரல் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நாமாவளியை கண்டிப்பாக சொல்லணும், நாம சங்கீர்த்தனம் கண்டிப்பாக பண்ணணும். நம்ம போய் கச்சேரியெல்லாம் பண்ண போகிறதில்ல, கீர்த்தனைகள் பாட போகிறதில்ல, பகவான் நாமாக்களை சொல்லணும். அதை நாமாவளி அதை சொல்லணும் நம்ம. அது ஒரு சாதாரண ஒரு ராகத்தில் வரும், சிம்பிள் ராகத்தில் தான் வரும். அது ஏதோ நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம பாடலாம், அதில் எந்த தப்புமே கிடையாது. நம்மெல்லாம், நான் திரும்ப திரும்ப சொல்கிறது தான், நம்மெல்லாம் பாட்டு கற்றுட்டு பாடுறதுக்கு இன்னொரு அடுத்த ஜென்மத்தில் வந்து பகவான் நம்மளுக்கு எப்படி கொடுப்பான்னு தெரியாது. நாமாவளியை நாம் எவ்வளோ சொல்ல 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 பகவான்கிட்ட நம்ம நெருங்குறோம்னு அர்த்தம். அதுக்கு நம்ம எந்த ஞானமும் தேவையில்லை. தயவுசெய்து நான் பாடுற நாமாவளி, நான் இந்த கதையை தேர்ந்தெடுத்து படிக்கிறதே இந்த மாதிரி நாமாவளிகள்லாம் இதை சாக்கிட்டு சொல்லணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் எனக்கு இந்த கதையே ரொம்ப பிடிச்ச கதை. அதனால தான் நீங்களும் சேர்ந்து சொல்லுங்க என்னோட சேர்ந்து. அப்படி இல்லையா அந்த இடத்த நீங்கள் தள்ளிட்டு அடுத்த கதைக்கு வரும்போது கேளுங்க. பாட்டு பிடிக்கலைன்னா அதை ஓட்டிட்டு நம்ம தான் தள்ள முடியுமே. இப்போ யூடியூப்பில் நகர்த்திட்டு ஒரு நிமிஷம் கழித்து கேட்கலாம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு செகண்டு கூட வராது நாமாவளி, ஒரு சின்ன ஒரு வரி தான் வருது. பாட்டெல்லாம் எடுத்து நம்ம எனக்கு தெரியும், அந்த அளவுக்கு நாலேஜ் கிடையாது. இது ஏதோ நாமாவளிங்கிறதுனால நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அனுத்தமா அவர்களே ஒவ்வொரு கதையிலையும் நிறைய நாமாவளி எழுதியிருக்காங்க, போட்டிருக்காங்க.